வணக்கம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். பதிவு எண் two five four eight zero. பெயர் பிரீத்தி பிஎஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் திருப்பூர். நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four eight five. பெயர் தேன்மலர் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஊர் Velankanni. நட்சத்திரம் ரேவதி. வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two four two five five. பெயர் ஸ்ரீதர் பிடிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வேலை ஓன் கிளினிக். வருமானம் எண்பதாயிரம். ஊர் Salem. நட்சத்திரம் உத்திரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four eight eight. பெயர் சுஜிதா எம்எஸ்சி எம்பில். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் சீர்காழி. நட்சத்திரம் பூராடம். வீடியோவை எந்த ஊரில் இருந்து பார்க்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four eight nine. பெயர் பிரீதா பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் virudhachalam. நட்சத்திரம் மூலம். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one one one. பெயர் விக்னேஷ் பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை சென்சார் சர்வீஸ் இன்ஜினியர். வருமானம் நாற்பத்தி ஐயாயிரம். ஊர் Karaikal. நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four nine five. பெயர் நித்யாஸ்ரீ பிசிஏ எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் Tiruvannamalai. நட்சத்திர ரோஹிணி. மேலும் விவரங்களுக்கு Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four nine six. பெயர் யாசிகா எம்எஸ்சி ஐடி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் senji. நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five zero nine three. பெயர் மோகன்குமார் பிடிஎஸ் பிஎஸ்சி எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வேலை ஹச்ஆர். வருமானம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். ஊர் Pondicherry. நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four nine eight. பெயர் லட்சுமி எம்டெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் Chennai. நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக. பதிவு எண் two five four nine nine. பெயர் அனிதா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் Kumbakonam. நட்சத்திரம் உத்திராடம்.
வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one one zero. பெயர் ஜீவானந்தம், பிபிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் எழுபதாயிரம். ஊர் Tiruvannamalai. நட்சத்திரம் அனுசம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five three three eight. பெயர் ஐஸ்வர்யா, பிகாம் எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் Chennai. நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five five one zero. பெயர் வைஷ்ணவி, பிசிஏ எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் Nagapattinam. நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one one two. பெயர் கணேஷ், டிஎம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை டெக்னீசியன் குவைத். வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஊர் Karaikal. நட்சத்திரம் மிருகசீரிசம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four nine eight. பெயர் லட்சுமி, எம்டெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் Chennai. நட்சத்திரம் அனுசம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four nine nine. பெயர் அனிதா, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் Kumbakonam. நட்சத்திரம் உத்திராடம்.